வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தெலுங்கு மூவியான mirai படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெலுங்கு சினிமா தற்பொழுது மித்தாலஜி ஜோனரை கையில் எடுத்து செம ஹிட் கொடுத்து வரும் நிலையில ஏற்கனவே ஹனுமான் ஹிட்டுடன் தேஜா நடிப்புல கார்த்திக் இயக்கத்துல மீண்டும் ஒரு மித்தாலஜி படமாக வெளிவந்திருக்கு mirai. கிமு இருநூத்தி முப்பத்தி ரெண்டுல கலிங்க போரில அசோகர் தன்னால் நடந்த பேரழிவால மனம் வருந்தி தன்னிடம் உள்ள சக்தியை ஒன்பது புத்தகங்கள்ல அடக்கி அதை ஒன்பது வீரர்கள்னு ஒப்படைக்கிறாரு. பல யுகம் கடந்து தற்போது அந்த புத்தகம் ஒவ்வொன்றையும் அடைந்து உலகத்தை அழிக்க திட்டமிடுறாரு மனோஜ் மஞ்சு. இதை அறிந்து கொண்ட shriya இதை அழிக்க ஒரே வழி தம் மகன் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அதோட அம்மா பாசம் இல்லாம தான் யார் என்று தெரியாமலே மகனை அனாதையா விடணும். அந்த ஒன்பது புத்தகத்தை வில்லன் அடைய வரும்போது தன் மகன் ராமரின் ஆயுதம் மிராஜை அடைந்து வில்லனை அழிக்கணுங்கிறது தான் விதி. இதற்காக shriya தன் மகனை அனாதையா வாரணாசியில விட்டுட்டு போறாங்க. அதை தொடர்ந்து இருபத்தி நாலு வருடம் கழிச்சு ஹீரோயின் ritika shriya மகன் தேஜாவை தேடி வந்து உண்மையை புரிய வைக்கணும். பிறகு என்ன, தேஜா மிராஜா அடைஞ்சாரா, அந்த ஒன்பது புத்தகத்தை காப்பாத்தினாரா அப்படிங்கிறது ஃபேண்டசி பயணமே இந்த மிராஜ் திரைப்படம். தேஜா சினிமா வித்தையை கத்துக்கிட்டாருன்னே சொல்லலாம். நாம் பத்து பேர் அடிச்சா யாருங்க நம்புவாங்க? அதனால ஃபேண்டசி தான் ஒரே வழின்னு ஹனுமான் தற்போது மிராஜுங்கிற கதையை தேர்விலேயே கலக்குறாரு. அவரும் தன் கதாபாத்திரத்துல ரொம்பவே கலக்கியிருக்காரு. கண்டிப்பா தேஜா திரைப்பயணத்துல இதுவும் ஒரு மைல்கல் படமா தான் இருக்கும். ஹீரோயின் அப்படின்னாலே ஏதோ ஒரு ஹீரோவை காதலிக்கணும் அப்படின்னு இல்லாம தேஜாவோட சக்தியை அவருக்கு உணர்த்த தேடி அலையறதா இருக்கட்டும், அவருக்கு புரிய வைக்கிறதா இருக்கட்டும், ritika க்கு நல்ல ரோல் இந்த படத்துல கொடுத்திருக்காங்க. வில்லன் கதாபாத்திரத்துல மனோஜ் மஞ்சு ஒன்பது புத்தகங்கள்ல உள்ள சக்தியை அடையணும். அதோட அவர் உலகை ஆளுங்கிறது தான் அவரோட குறிக்கோளா இருக்கு. அவர் உருவம் மிகப்பெரிய பலசாலியா இருந்தாலுமே ஏதோ ஒரு வில்லத்தனம் அவர்கிட்ட மிஸ்ஸிங்கா இருக்கு. நமக்கு அவரை பார்க்கும்போது எந்த இடத்துலயுமே அச்சம் வரல. அதோடு அவர் எல்லாரையும் மிக எளிதா அழிக்கிறது, ஒரு தடங்கள் கூட அவருக்கு இல்ல அப்படிங்கிறது ரொம்பவே சலிப்பு தட்டுது. அதோடு தானஸ் அஞ்சு கற்களை பெற்று உலக மக்களை ஐம்பது சதவீதமா சொடக்கு போட்டு அழிக்க வேண்டும், இதை சூப்பர் ஹீரோஸ் காப்பாற்ற வேண்டும், அடடா இது அது இல்ல அப்படின்னு கமெண்ட்ஸ் வரதை யாராலும் தடுக்க முடியல. கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான் எனக்கும் ஃபீல் ஆச்சு. படத்தோட முதல் பாதி மிராய தேஜா எப்படி அடைவாருங்கிற தேடல்ல தொடங்க, இடைவேளையில அந்த கருடனோட நடக்கும் சண்டை பிரம்மாண்டத்தின் உச்சனே சொல்லலாம். கண்டிப்பா சிஜி டீமுக்கு பூங்கொத்தே கொடுக்கலாங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கு. இரண்டாம் பாதி மிராய வச்சு எப்படி தேடி வரும் வில்லனை அழிச்சு புத்தகத்தை தேஜா எப்படி காப்பாத்துறாங்கிறதா மீதி கதை. அதற்கான பயணம் ஒரு கட்டத்திற்கு மேல சலிப்பு தட்டினாலும் கிளைமேக்ஸ்ல மித்தாலஜி ஃபேக்டரை ரொம்ப அழகா காட்டினது ரொம்ப சிறப்பா இருக்கு. வில்லன் கதாபாத்திரம் நிகழ்காலத்தை விட சிறு வயதில் காட்டப்படும் பிளாஷ்பேக் ரொம்பவே மிரட்டலா இருக்கு. ஆனா வில்லன் ஏன் இப்படி ஆனாருங்கிறது சிறு வயதில் அவருக்கே என்ன ஆனதுங்கிறது பேக் ஸ்டோரி கொஞ்சம் நியாயமில்லாத ஒரு கதையா இருக்கு. டெக்னிக்கலா படம் மிக வலுவா இருக்குன்னே சொல்லலாம். இயக்குனரே ஒளிப்பதிவாளரா இருக்கிறனால பல மாநிலங்களை பயணப்படும் கதையில மிக அழகா காட்சிப்படுத்தியிருக்காங்க. படத்தோட கதைக்களம், டெக்னிக்கல் ஒர்க், கிளைமேக்ஸ் வந்து படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். அடுத்தடுத்து எளிமையா கணிக்கக்கூடிய திரைக்கதை, இசை கொஞ்சம் இறைச்சலா இருக்கு. இது வந்து இந்த படத்தோட மைனஸா இருக்கு. ஆக மொத்தத்துல mirai அடுத்தடுத்து இதுதான் நடக்கும் அப்படின்னு கணிக்க முடிஞ்சாலும் அதுல மித்தாலஜி ஃபேக்டர் கலந்த ஒரு டீசென்டான ஒரு பயணமா கொண்டு போகுது இந்த படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.